உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மைசூர் பாக்கு இனாமா தர்றேன் இங்க அடிச்சுக்காதீங்க கொஞ்சம் தூரமா போய் ஆளுக்கு பாதியா பிரிச்சு தின்னுங்க நீ இங்க ஆண்டவா நீ வந்த நேரம் கடையில வியாபாரம் ஓஹோ நடக்குதுரா இனிமே பட்டறைக்கெல்லாம் நீ போக வேண்டாம் அங்க என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதை விட கூட பத்து ரூபா கொடுக்குறாங்க என்னங்கண்ணா மூஞ்சில தூசி ஆண்டவா என்ன ஒரு கல்யாண கும்பல திரண்டு வந்துட்டு இருக்கு ஆமா எல்லாம் நம்ம கடை தேடித்தான் வந்துட்டு இருக்காங்க சரக்கு வேற கம்மியா போட்டுனே இன்னைக்கு கடையே காலியாக போகுது வாங்க நீங்க கல்யாண கோஷ்டியா இல்ல காது குத்து யாரா குண்டல கேசி தானா நான் தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ரெண்டு பேரும் பலகாரம் வாங்கிட்டு போனாங்களே ஆமா ஏழு கிலோ அவங்க சொல்லித்த நீங்க வந்தீங்களா அவங்க சொல்ற நிலைமையில இருக்காங்க நெய் கலந்த

உன் வாயில எல்லாம் முட்டை சாப்பிட கூடாதா விஞ்ஞான ரீதியா இதெல்லாம் வெள்ளைக்காரன் சாப்பிடுறது உன் பாரு உட்டாலே முட்டை எல்லாம் கலர் மாறிடும் அப்புறம் எல்லா முட்டைக்கும் உட்கார்ந்து நான் பெயிண்ட் அடிக்கணும் அங்க போயின்னு படுவான் அங்கட முட்டை கடன் கூட கிடையாது முட்டை இல்லையா முட்டை கடையை நடக்கிற அண்ணே அய்யோ காளை அண்ண கடிக்குது ரொம்ப யோகாரன் எப்படி சொல்ற நீங்க சின்ன கோழி பண்ணையில தானே முட்டை எடுக்கிறீங்க

இந்த பக்கமா குடுங்க கொடுக்காதீங்க குடுக்காதீங்க பாத்து குடுங்க உங்க அளவுக்கு அவர் இல்ல அவர் அளவுக்கு நான் இல்லையா யார் அவரு சார் சார் அட கருமுண்டோ நீடா நீ எங்க இங்க வந்த குழந்தைக்கு முத்தம் கொடுக்கணே குழந்தைக்குமோ ஏய் நீ என்ன நினைப்புல என் குழந்தைக்கு முத்தம் கொடுக்கறேன்னு எனக்கு தெரியும்டா ஏன்டா அவள பாக்குற நீ திரும்பி உட்காரடி ஏய் நீ ஒவ்வொரு குழந்தைக்கு முத்தம் குடுக்கும்போது அவங்க அம்மாவுக்கு குடுக்குறதா நினைச்சிட்டு தான் குடுக்க நீயே என்கிட்ட சொல்லியிருக்கே அதே நினைப்புல தான என் குழந்தைக்கு நீ முத்தம் குடுக்குற அது வேற இது வேற என்ன அது வேற இது வேற gara போடா பேசாம இருங்க நீங்க தான் குடுக்குறது இல்ல அவਰਾ அது போய்போய் வர்றதுக்கு போறாரு முத்தம் தானே குழந்தைக்கு தானே நல்ல வேளை என் வயித்துல பால வாத்த கோடா அவரை திட்டாதீங்க அவரா இந்த எச்சக்கலை நாய்க்கு ஒரு இரு வேறயா இந்த அரடரஸ் பையலுக்கு ஒரு இருரா

இவர்களும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டானுங்க கல்யாணம் பண்ண என்ன மாதிரி உள்ளவனே நிம்மதியா இருக்க விடுறது இல்ல ஊருக்குள்ள இந்த நாய் மட்டும் ஏன் இப்படி அலையுது நீ உள்ளவா பார் அந்த சொரி நாய் அங்க நின்னு பாக்குது போடி உள்ள இந்த பார் இனிமே அந்த மாமா கூப்டா நீ போகவே கூடாது மாமா இல்ல அப்பா ஏய் என்னடா இங்க உட்கார்ந்து இருக்க எங்க திரும்ப ஐயோ என்னடா அது சோகம் துன்பம்னே துன்பமா திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்கார் தெரியுமா யாரு அந்த தாடி வச்சிருப்பார ஆடு கூட தான் தாடி வச்சிருக்கு அதுக்காக அது திருவள்ளுவர் ஆயிர முடியுமா இந்த ஓலையும் எழுத்தானையும் வச்சுட்டு எழுதினாரே குரல் அந்த திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்கா தெரியுமா என்ன சொல்லிருக்காரு இடுக்கண் வருங்கால் நகுக எனக்கு கடுக்கலை பத்தி தான் தெரியும் இடுக்கலை பத்தி தெரியாது அதான் ரொம்ப பேர் காலையில இருந்து கழட்டிட்டு போயிருக்கே அதான் தெரியும் உனக்கு அடே இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னா ஒரு மனிதனுக்கு துன்பம் வரும்போது அதை பொருட்படுத்தாம அதை லட்சியப்படுத்தாம சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னார் அவர் எழுதி போயிட்டா ரொம்ப வரவு தான தெரியும் அவருக்கு என்ன எங்க நீ சிரிப்பீங்களா யார் என்ன சொல்றீங்க நான் வள்ளுவர் வாக்குப்படி வாழ்றவன்டா அவர் எழுதி வச்சிருக்கிற பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு எனக்கு மனப்பாடம் அது அப்படியே நான் தலைக்கிட புரட்டு வண்டா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தானே அது என்னமோப்பா நான் படிக்கும்போது போது பன்னெண்டாயிரத்துக்கு மேலதான் இருந்தது சரி அது விடு குண்மம் வரும்போது சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் எங்க சிரி நீ சிரிக்காம இருக்கிறது ஊருக்கு நல்லது சரி ராத்திரி எல்லாம் இங்க உட்காராத இந்த ஆத்துல முதலிக நடமாடுறதா கேள்விப்பட்டா முதல ஓடிட்டானா இவனுக்கெல்லாம் ஒரு சோகம் ரெண்டு கல்ல வேற தூக்கி போடுறான் பெரிய தேவந்தாச முதலிகோ அம்மா சாகர வயசு ஆயுது இவ்வளவு சின்ன வயசுலயே போட்டுன்னு போயிட்டியே மகன் கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டியே எதை எதாவது எவ்வளவு கிட்ட குடுத்துக்கானு சொல்லாம போயிட்டே அம்மா அம்மா ஐயோ அம்மா ஏன்டா சிரிக்குத இது என்னது பார்த்தா தெரியல இது பொணம்டா திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்காரு என்ன சொல்லிருக்கார் இடுக்கண் வருங்கால் நழுக தும்பவர நேரத்திலேயே சிரிக்கணும்னு நீங்க தான் சொன்னீங்க உங்களுக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயமா எவருங்க எல்லாரும் இப்ப சிரிக்கணும் இல்ல கடிச்சு விடுவேன் தம்பி இது நியாயம் இல்லப்பா புடத்தை வச்சிட்டு இந்த மாதிரி அநியாயம் இல்ல பண்ணாதரா உனக்கே அடிக்காதரா டேய் சொல்றாரு இவர்தான் சொன்னாரு சிரிக்கணும்னு சிரிங்க சிரிங்கயா

ஏடா என்ன எரும பழம் பிடிக்கிறீங்க பொறுமையா இருடா இது எரும பால் தான் இது என்ன பாலு எரும பாலு இப்ப என்ன பண்ற ஊத்திட்டீங்க என்ன மறுபடியும் எரும பழம் பிடிக்கிறீங்க அட மடையா இது பசும்பால் அது எப்படி ஒரே கேடல பசும்பாலும் எரும பால் இருக்கு அதுதான் விஞ்ஞானம் ஒரே வயத்துல ஒரு ஆணும் ஒரு பொண்ணும் பிறக்கிறது இல்லையா ஒரே வாயில ஒரு இட்லி வடையும் சாப்பிடுறது இல்லையா ஒரே மூஞ்சில ஒரு பொட்ட கண்ணு ஒரு நல்ல கண்ணு இருக்கிறது இல்லையா அதே மாதிரி தான் ஒரே கேன்ல ஒரு பசும்பாலும் ஒரு எருமப்பாலும் ஏன் இருக்க கூடாது அது எப்படி இருக்குங்கிற அதான் விஞ்ஞானம் அடே எருமப்பாலுக்கு எடை ஜாஸ்தி அது கீழே இருக்கும் பசும்பாலுக்கு எடை கம்மி அது மேல மேந்துட்டு இருக்கும் இப்போ உன் கண்ணு முன்னால புடிச்சு ஊத்துன்னு அது எருமப்பாலு அப்ப மேல மேந்துட்டு இருந்த பசும்பால் என்ன பண்ணிருக்கோம் கீழ வந்துருக்கோம் அதான் இப்போ உனக்கு பிடிக்க போறேன் இது என்ன பாலு என்னசா இருக்க விடுக்காட்டி பரம்பரை தண்ணி பட்டா தடுப்பு தடுப்பாட்டி உங்களை தம்பி தம்பியா

நீ எங்க தடுக்கி விடுறியோ அத ஆறு பத்தியா நம்ம ஊரு பொம்பளை எல்லாம் காலையில கோலம் போடுவாளுங்க இவ துப்பிட்டு போற ஏண்டா ஆண்டவா அந்த பூக்கார குட்டி பத்தி என்னடா நினைக்கிற யாரு அந்த தங்கம்மா நான் என்னென்னு நினைக்கிறேன் அதெல்லாம் வெளியே சொல்ல முடியுமா அவ எப்படி கேட்ட எனக்கு பரவாயில்ல சமாளிச்சுக்கிற உனக்கு ஏதாவது அபிப்பிராயம் தான் சொல்லிடு நம்மளுக்குள்ள தகராறு வரக்கூடாது

உனக்கு பிடிக்கலனா போடா முண்டோம் எங்க இதெல்லாம் பலூன் சார் பின்ன இந்த தோல் பீப்பாயாடா பீப்பாய் அளவுக்கு பலூன் பாத்திருக்கீங்களா நீ பாத்திருக்கியா பாத்திருக்கனே எங்க பட்டணத்துல எந்த சைஸ் இவ்வளவு பெருசு போடா சைபர் இதெல்லாம் ஒரு சைஸாடா ஆடா நீ பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய சைஸ் பலூன் நீ பாத்திருக்கியா எங்க நான் வச்சிருக்கேன் எங்க கீழ காட்டுங்க இது ஒரு தடவை தான் காட்டுவேன் பாத்துட்டு ஓடிப் போறணும் ஐயோ எத்த சோடு அத்த சோடு தான் என்ன ஊதுங்கனே ஊதுங்கனே யாரா கிறுக்கு பயலா இருக்கான்

யோயோ என்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறிவிட்டது ஆரம்பிச்ச வியாபாரம் உனக்காக திட்டம் போட்டு ஆரம்பிச்சேன் இந்த பலூன் எங்கிட்ட இல்லவே இல்ல பட்டணத்துக்கு போய் ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில் கெஞ்சி கெதறி புடாடி வாங்கிட்டு வந்தேன். பஸ்லயோ ரயில்லயோ வச்சு அனுப்புனா திரும்பி வந்து எனக்கு கிம்சா கொடுப்ப. அதனால நான் உன்னை பலூன்ல வச்சு அனுப்புறேன். நீ திரும்பவே முடியாது. அப்படியே காத்தோட காத்தா கலந்துரு இந்த பக்கம் போனா பஞ்சாப், இந்த பக்கம் போனா சிலோன். நீ எந்த பக்கம் வேணாலும் போகேன்னா